வணக்கம். கிறிஸ்டி நல்லரெத்தினம் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் வாழுகின்ற சிறந்த சிறுகதை எழுத்தாளர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த ஓவியரும் கூட. அவர் எழுதிய சமிக்கை என்ற கதையுடன் தான் இன்று நான் கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்கின்றேன். நான் உங்கள் கௌசி. அம்மா தான் அவரின் ஒரே மகள். எனவே அவருடன் தாத்தாவின் பாசமுடன் உரிமையும் ஒட்டிக்கொண்டது. மகள் அதை எடு இதை எடு என்று அம்மாவை விரட்டி கொண்டே இருப்பார். அம்மாவும் அவர் அன்பில் அடைக்கலமாவார். அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் இடையே ஏனோ பசை போதவில்லை. அப்பா எமது குடும்பத்தில் சங்கமமானது 60களில். அப்பா ஒரு வேதக்காரன். சமயம் மாறி வந்த அம்மாவை கைப்பிடித்ததாலோ என்னவோ அப்பாவின் மேல் தாத்தாவுக்கு ஒரு ரெண்டாம் தரம். அப்பாவிடம் தாத்தா நேராக முகம் பார்த்து பேச மாட்டார். அப்பா என்றும் மந்தையில் இல்லாத ஆடு. வீட்டின் நடுவே இருந்த ஊஞ்சல் தனியே ஆடிக்கொண்டிருந்தது. அதில் உட்கார்ந்து கொண்டோ அல்லது படுத்துக்கொண்டோ தேவாரங்களை முணுமுணுத்து கொண்டோ இருக்கும் அப்பு அங்கு இல்லை. அவரின் சிம்மாசனம் அது. அதில் உட்கார்ந்து கொண்டு எங்கள் குடும்ப பிணக்குகளை பஞ்சாயத்து செய்யும் அந்த ஜீவன் இல்லாத வீடு வெறிச்சோடி கிடந்தது. அப்பு அவர்தான் என் தாத்தா. என்னிடம் கொண்டிருந்த அந்த பாச பிணைப்பு புறவயமானதன்று. எங்கள் இருவரையும் இணைத்த அந்த நூலை எவரும் தொட்டதில்லை. ஏ பையா, உன்னை உங்க அம்மா தூக்குறதுக்கு முன்னமே நான் தான் தொட்டு தூக்குனான் தெரியுமோ என்று கூறி பெருமைப்படுவார். என்னை அவர் பையா என்று அழைப்பதில் ஒரு இறுக்கமான உரிமையும் உறவும் இருப்பதாய் தோன்றும். ஒருமுறை அப்பாவிற்கும் அப்புவிக்கும் இடையே ஏதோ பிணக்கு. என்ற சைக்கிளை தொட வேண்டாம் என்று சொல்லு என்று அம்மாவிடம் அப்பாவின் காதுபட சற்று உரக்கவே சொல்லிவிட்டார். சாமானிய குடும்பங்களில் சைக்கிள் தான் அந்நாட்களில் டெஸ்லர். வீட்டுக்கு ஒரு வாகனம் மட்டுமே. அப்பாவோ சாது, ஒருபோதும் அப்புவை போருக்கு அழைத்ததில்லை. எதிர் வசைப்பாடி பிளவை பெரிதாக்கும் எண்ணம் அப்பாவிற்கு இல்லை. அப்புவின் சைக்கிளை அப்பாவும் பின்னர் தொட்டதில்லை. அப்புவை தேடி வரும் வீட்டிற்கு பலர் வந்து போவதால் எப்போதும் எங்கள் வீடு களை கட்டியிருக்கும். அதற்கு காரணம் உண்டு. அப்புதான் ஓர் எலும்பு முறிவு மற்றும் பாம்பு கடி வைத்தியர். வைத்தியர் என்ன வைத்தியர், ஊர் பெரியாரியார். எங்கள் 5 அறை கல்வீட்டின் முன் பரந்து கிடக்கும் குருத்து மணல் முற்றம். முற்றத்தின் மருங்கில் 2 பெரிய மாமரமும் பலாமரமும். அது என்ன பலா, பிலாமரம் என்றே வாசியுங்கள். கிளை விரித்து நிற்கும் வேப்ப மரமும் இருந்தன.
அப்புவை பார்க்க வருவோர் கூடியிருக்க ஒரு திறந்த ஓலை மேய்ந்த ஒரு குடில். குடில் என்றதும் அம்புலி மாமாவில் நீங்கள் பார்த்த குட்டி குடிலை கற்பனையில் இழுத்து வந்து எங்கள் முற்றத்தில் வைக்காதீர்கள். உயர்ந்த கூரையுடன் அறைகள் போல் இரு தடுப்பு சுவர்வேலி போட்டு மேய்ந்த அமைப்பு அது. அப்பு இருக்க கதிரை மேச வசதிகள் உண்டு. மேசை மேல் இருக்கும் ஒத்த ரூல் காப்பி தான் அப்பு மருந்து எழுதும் ரெஜிஸ்டர். நோயென வருவோரை தன் முன்னிருக்கும் கதிரையில் அமர்த்தி நாடி பிடித்து இருமச் சொல்லி முட்டியை தட்டி மேலும் ஏதோ ஏதோ பரீட்சார்த்தங்கள் செய்து பின் மேசைக்கு பின்னே இருந்த அலுமாரியை திறந்து வடகம், தூள்கட்டு என பல உருவங்களில் மருந்துகளை பரிமாறுவார். அவற்றை எப்போது சாப்பிட வேண்டும் என்ற விவரங்களை நான் சொன்ன ஒத்தருள் கொப்பியின் ஒரு பக்கத்தில் எழுதி அடிமட்டம் வைத்து கிழித்து நோயாளிக்கு கையளிப்பார். அப்பு எவருக்கும் தண்ணி மருந்து கொடுத்ததை கண்டதில்லை. இந்த தூளை தேனில கரைச்சி விடியத்தால சாப்பிட வேணும் கண்டியோ, என்ன நான் சொல்றது விளங்குதோ என்று சொல்லி தன் வார்த்தைகளின் புரிதலை உறுதிப்படுத்திக் கொள்வார். தேனுக்கு பதிலாய் முளைப்பாலும் வந்து போகும். எலும்பு முறிவுக்கு பத்து போட வருபவர்களை பார்க்க எனக்கு ஆர்வமில்லை. ஒரு முறை மரத்தால் விழுந்தவனை 4 பேர் தூக்கி கொண்டு வந்து கிடத்தினர். அப்பு அருகில் குத்தி கொண்டு குசலம் விசாரிப்பது போல அவனிடம் பேசிக்கொண்டு அவனின் நோய்பட்ட கையை மருந்தெண்ணெய் தடவி மெதுவாக நீவி விட்டார். அவனும் அப்புவின் கேள்விகளுக்கு அணுகிய குரலில் ஓமையா ஓமையா என்று பதில் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் முழங்கையில் விலகிய எலும்பு துருத்தி கொண்டு முழங்கையில் நீலம் பாவித்து வீங்கி வைத்திருந்தது. அப்பு அவன் மேல் கையை பலமாக பற்றியவாறு கேள்விகளை தொடுத்தவாறு இருந்தார். இந்த முறை விளைச்சல் எப்படி, இந்த போகத்துல நெல்லு விலை என்னவாம், இது போன்ற கமம் செய்பவனிடம் கேட்கும் கேள்விகளால் அவன் காதை நிரப்புவார். அவன் கவனமெல்லாம் அவரின் கேள்விகளுக்கு பதில் தேடுவதிலேயே அப்போது இருந்தது. அதுதான் தருணம் என்று அப்போ உணர்ந்திருக்க வேண்டும். சடார் என்று அவன் கையை ஒரு பொம்மையின் கையை திருகுவது போல திருகி பலமாக இழுத்து விட்டார். ஐயோ என்ற ஆண்டவனே என்று அவன் கூக்குரல் கூரையை பீத்தது. இந்த தருணத்தில காத்திருந்தா போல அப்போ ஒரு புன் சிரிப்புடன், இனி 10 ஒன்று போட்டா சரி, எலும்பு மூட்டுக்குள்ள சரியா குழுவிட்டு 3 கிழமையில 10 கலட்ட ஏழும் என்று வலியால் துடித்தவனுக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி இனி 10 போடுவதற்கான ஆயுதங்களில் இறங்கினார். அப்புவின் எலும்பு முறிவு வைத்தியத்தை விட பாம்பு கடி வைத்தியம் பார்க்க சுவாரஸ்யமாக ஒரு நாடகத்தன்மையுடன் கூடியதாய் இருக்கும். ஒரு முறை எங்கள் வயல்காரன் வேலுமணியை வயல் அறுவடை சீசனில் ஏதோ பாம்பு கடித்து விட்டது. ஊரார் அவன் வாயில் நுரை தள்ள தூக்கி கொண்டு அப்புவிடம் ஓடி வந்தனர்.
புடையன் பாம்பு கடிச்சு போட்டாம் ஐயா. சபையோரின் சாட்சியத்தை காதில் வாங்காமல் கடித்த பாம்பின் உடல் அடையாளங்களை முதலில் கேட்டறிந்து கொண்டார் அப்பு. அந்த விவரணையில் இருந்து கடித்த பாம்பு என்னவென்று கணித்து கொண்டு அதற்கான மருந்துகளை ஓதத் தொடங்கினார். ஏறிய விஷத்தை இறங்கும்படி உருக்கமாய் அம்மாளிடம் வேண்டுவதாகவே அந்த மந்திரங்கள் ஓதப்பட்டன. ஆம், அவை கட்டளைகளே என்பதை விட வேண்டுதல்களே. அப்பு கையில் ஒரு வேப்பிலை கத்தி எடுத்துக்கொண்டார். வேலுமணி அரை பிரஞையுடன் வாயில் நுரை தள்ள தரையில் பாதி உணர்வுடன் கிடந்தான். அப்புவின் ஒரு கையில் வேப்பம் கொத்து, மறுகையில் ஒரு கைப்பிடி மிளகு. வேப்பம் கொத்தால் அவன் கன்னத்தில் பலமாக மாறி மாறி அறைந்தவாறு மந்திரங்கள் ஓதியவாறு ஒரு மிளகை அவன் பற்களுக்கிடையே திணித்து, மிளக முன்பல்லால கடிச்சு நுனிநாக்கால ருசி பாரு, என்ன உரைக்குதா சொல்லு என்று கேட்க அவன் இல்லை என்பதற்கு அடையாளமாக தலையை பக்கவாட்டில் அசைத்தான். பாம்பின் விஷம் தலைவரைக்கும் ஏறிவிட்டது என்பதை உணர்ந்தார் அப்பு. இல்லையெனில் மிளகு உரைத்திருக்க வேண்டுமே. இனி காலம் தாழ்த்த முடியாது. செய்வதை விரைவாய் செய்தாக வேண்டும். மீண்டும் வேப்பங்கொத்து கசையடியும் உச்சஸ்தானத்தில் மந்திரங்களும் தொடர்ந்தன. மீண்டும் அதே பரீட்சை. மிளகு அவனுக்கு உரைக்கவில்லை. விஷம் இன்னும் இறங்கவில்லை. மந்திரமும் கசையடியும் தொடர ஒரு கட்டத்தில், ஐயா மிளகு உரைக்குதையா என்றான் உரத்த குரலில். வேப்பங்கொத்தின் விசையோ அப்புவின் மந்திர ஓதல்களோ ஏதோ ஒன்று அந்த மாயையை செய்தன. விஷம் இறங்கிற்று, இறங்கிற்று. அம்மாளே தோத்திரம் அம்மா என்று பூரண திருப்தியுடன் கூறி தலையை நிமிர்த்தி சூழ்ந்திருந்த கூட்டத்தை பெருமையுடன் பார்த்தார் அப்பு. சூழ்ந்திருந்த கூட்டமும் வாய் திறந்து நின்றது. ஊர்கோயில் இருந்த திசையில் தலையை திருப்பி இரு கரங்களையும் தலைக்கு மேல் கூப்பி தெய்வானை அம்மானை வணங்கி அந்த சடங்கை முடித்து வைத்தார். அப்புவுடனான என் உறவு திவ்யமானது. அப்பு நல்ல கதை சொல்லி எனக்கு கம்பராமாயணத்தையும் கீதையையும் ஒரு தொடர்கதையின் சுவாரஸ்யத்துடன் சொல்வார். ராமாயணம் ராமர் கதையை சொல்லும், ஆனால் காட்சியாக காட்டாது என்போர் சிலர். ஆனால் அப்புவின் விவரணங்களுடன் கூடிய ராமர் கதையில் காட்சிகள் அவர் வார்த்தைகளில் ஒரு ரம்மியமான காட்சியாய் திரைப்படம் போல கண்முன்னே விரியும். அவர் வார்த்தைகளில் வனத்தில் சீதை மட்டுமல்ல, நானும் வனத்தில் ஒரு கல்லில் உட்கார்ந்து காட்சிகளை ரசிக்கும் ஒரு உணர்வை உருவாக்கி தருவார். கதை கேட்கும் படலம் முடிந்ததும் ஒரு சிறு பரிசளிப்பு. அவர் அறையில் இருந்த பெரிய முதிரை மர அலுமாரியின் மேல்தட்டில் அவரின் வேட்டி சால்வையின் பின் மறைத்து வைத்திருக்கும் சிறு டப்பாவை திறந்து 2-3 மில்க் டாஃபிகளை பரிசளிப்பார். 3 தான் தினக்கணக்கு. அம்மாவின் கட்டளையை மீறி நடக்கும் ஒரு ரகசிய பரிசளிப்பு இது.
அப்போ இவன் சின்னவனுக்கு டொஃபி சாக்லேட் ஒன்றும் கொடுக்காதேங்கோ, சூத்தை குத்தி போடும் என்ற அம்மாவின் அறிவுரைகளும் புறக்கணிக்கப்படும். வாய் நிறைய இனிப்புகளுடன் நான் அம்மாவிடம் மாட்டிக்கொண்ட தருணங்கள் உண்டு. அப்பா, இவன் வாய்க்குள்ள டொஃபி போல நீங்களோ கொடுத்த நீங்கள் என்று கேள்விக்கு பலமான மறுப்பு தலையாட்டல் அப்பாவின் தரப்பிலிருந்து வரும். அப்பு இப்படி குறும்பு பொய் பேசும் வேளையில் தன் வலது கை விரல்களை மடக்கி பெருவிரலை ஆள்காட்டி விரலூடாக நுழைத்து ஒரு சமிஞ்ஞை செய்வார். அவர் கண்கள் குறும்பு சிரிப்புடன் என் விரலை பார் என்று சொல்லாமல் சொல்லும். இது எங்கள் இருவருக்கு மட்டுமே புரியும் இரகசிய பரிபாசை. நாட்கள் உருண்டோடி ஆண்டுகளுக்குள் அடங்கி அவையும் உருண்டோடி அப்புவிற்கு பாரிசவாதம் வந்து உடலின் இடது பக்கத்தை இழுத்து கொண்டது. சாமி அறைக்கு பக்கத்தில் தான் அப்புவின் அறை. அந்த அறையிலிருந்து இப்போ அவர் வெளியே வருவதில்லை. எங்கள் வயல்காரன் சாமி தம்பி தான் இப்போ அப்புவுக்கு எல்லாம். அவனுக்கு அப்படி ஒன்றும் இள வயது இல்லை. காலையில் அவரை அணைத்தவாறு மூச்சு முட்ட தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு கிணற்றடியில் இருந்த கதிரையில் உட்காத்தி ஒரு குளியல். அவனே அப்புவின் தலையை துவட்டி புதுவேட்டி உடுப்பித்து மீண்டும் அவரை வீட்டுக்குள் தூக்கி கொண்டு போவான். அப்புவுக்கு சாப்பாடு பிசைந்துதான் ஊட்டிவிட வேண்டும். பற்கள் விடைபெற்று கொண்ட வயது அவருக்கு. அதுவும் சாமி தம்பியின் வேலைதான். ஆனால் அம்மாதான் சோறு கறிகள் எல்லாம் பீங்கானில் பரிமாறி தன் கையால் பிசைந்து, சாமி தம்பி இதை அப்பாவுக்கு தீர்த்து விடு பாப்பம், வேணாமென்று சொன்னாலும் எல்லாத்தையும் தீர்த்து விட பாரு, நேற்று மத்தியானமும் நல்லா சாப்பிட இல்லை, வர வர உடம்பும் சூம்பிக்கொண்டு போகுது சொல்லி வேதனையுடன் அங்கலாய்ப்பார். அம்மாவிற்கும் முன்னரை போல ஓடியாடி வேலை செய்ய முடியாது. நாடியில் கை வைத்தபடி அப்புவின் குளியலை பார்த்து, எப்படி இருந்த மனுஷன், வயசுதான் என்னம்மா அப்புவின் சௌந்தரியத்தை சிதைச்சு போட்டுது என்று முணுமுணுப்பார். அம்மா அப்புவின் தேக சுகம் தேய்பிறையாய் மாறி வருவது அம்மாவின் சோகத்துக்கு முதல் காரணி. வாழ்வின் சோகங்களை விலைக்கரண்டி போட்டா வடித்தெடுக்க முடியும்? வாழ்ந்துதானே கழிக்க வேண்டும். அதுவே உலக நியதி அல்ல. அம்மாவிற்கு இது தெரியாதது அல்ல. ஒரு நாள் அயல் வீட்டு செல்வி மாமி அப்புவின் நிலையை புரிந்து கொண்டு, இஞ்ச பாரு புள்ள, எத்தனை நாளைக்கு பெரிய ஐயாவை வீட்டோட வச்சு பார்க்குற போறா, சாமி தம்பியும் நெல்லு மூட்டையை தூக்குற மாதிரி அவரை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு கிணத்தடியும் வீடும் என்று திரிகிறான். ஒரு நாளைக்கு தடுக்கி விழுந்தினமோ அவ்வளவுதான், சீவன் போயிரும் கண்டையோ என்று பயம் காட்டினார்.
செல்வி மாமி சொன்னதும் அம்மாவிற்கு சரியாகவே பட்டது. அப்பாவை மாரடைப்பால் 3 வருடங்கள் முன்னிழந்த அம்மா தனியாக அப்புவை பார்ப்பதை ஒரு சுமையாகவே இப்போது கண்டார். நானும் மனுஷியும் மகனும் குடும்பத்தோட கொழும்பு தமத்த கொடவில இடம்பெயர்ந்ததால் அம்மாவும் தனது கைத்துணையை இழந்து விட்டிருந்தார். தினசரி இரவு கைபேசி அழைப்புகளில் அப்புவின் நிலைமை பற்றி அழுது புலம்புவது இப்போ வாடிக்கையாகிவிட்டது. செல்வி மாமி அம்மாவிடம், டவுனில் இப்போ புதுசாக ஒரு வயோதிபர் படம் திறந்திருக்கணுமா, இப்போ கனடாவில் இருக்கிற நம்மட கோயிலடி சமூகத்தின் கொப்பரும் அங்கதானாம் இப்போ இருக்கிறாராம், வேளைக்கு நம்மட ஊர் சாப்பாடு, வருத்தம் வாதி என்றால் உடனே டாகுத்தர் அங்கேயே வந்து பாப்பினமா, ஒவ்வொரு நாளும் தியானம் யோகாசனம் என்று எல்லாம் இருக்குதாம், ஒருக்கா உண்ட மகனோட கதைச்சு போட்டு அப்பவே அங்கே சேர்த்து விடலாம் தானே என்று ஓதி வைத்தாள். அம்மா தனது தினசரி நச்சரிப்புகளுடன் இந்த செய்தியையும் என்னுடன் பகிர்ந்தார். அம்மாவின் வார்த்தைகளின் வலிமையை என்றும் உணர்ந்தவன் நான். ஒரு முடிவை எடுத்த பின் அதன் சாரத்தை என்னிடம் கூறி என் அனுமதிக்காய் காத்திராமல் அதைத்தான் செய்வோம் மகன் என்று சம்பாசனையை முடிப்பார். அப்புவின் இடப்பெயர்ச்சி அடுத்த மாதமே நடந்து முடிந்தது. என்னால் வேலை நிமித்தம் கொழும்பிலிருந்து ஊருக்கு உடனே திரும்பி வர முடியவில்லை. ஆனால் அடுத்த மாதமே லீவில் தனியே ஊர் திரும்பி அப்புவின் புதிய வாசஸ்தலத்தை பார்க்க விரைந்தேன். அம்மா அப்புவை அந்த வயோதிபர் மடத்தில் சேர்ப்பதற்கு பட்ட கஷ்டங்களை பட்டியல் போட்டார். வயல்காரன் சாமி தம்பியின் பங்களிப்பை சிலாகித்து பேசினார் அம்மா. எனது இடைவெளியை நிரப்பிய அவன் உண்மையில் ஒரு புண்ணியவான்தான். அப்பு இல்லாத எங்கள் வீடு களை இழந்து வெறிச்சோடி இருந்தது. அப்பு உட்கார்ந்திருக்கும் ஊஞ்சல் சலனமிற்று மௌனமாய் தொங்கியது. தான் பிறந்து வளர்ந்த வீட்டை விட்டு தனது சொந்தங்கள் எடுக்கும் முடிவுகளால் நிகழும் இந்த இடப்பெயர்வுகள் கொடியன. தமது விருப்பத்திற்கு மாறாக சொந்தங்கள் சொல்லும் தேன் பூசிய வார்த்தைகளை நம்புவது போல் பாசாங்கு செய்து மௌனமே மொழியாகி பெட்டிக்குள் அடங்கும் பாம்பாக எத்தனை ஜென்மங்கள் தம் புளித்து போன மீதி வாழ்க்கையை சோகத்தில் வாழ்ந்து கரைக்கின்றன. மண்ணை மீறும் விதைகளாய் வாழ்ந்து காட்டுகிறேன் பார் என்று சமூகத்தை சவாலுக்கு அழைத்த இளமை ஓய்ந்துவிட வேர்கள் வெட்டப்பட்ட மரத்தின் தனிமையுடன் தம் குறுகிய உலகினுள் சுருங்கிக் கொண்ட ஜீவன்களின் பிரதிநிதிதான் அப்பு இன்று.
அப்புவின் காலை உணவு பரிமாறப்பட்டதும் நானும் அம்மாவும் அவரை பார்க்க அந்த வயோதிபர் மடத்துக்கு சென்றிருந்தோம். அப்புவிற்கென ஒரு தனி அறை. மேலே மின்விசிறி சுழன்று அறைக்கு ஒரு ஆடம்பரத்தை கொடுத்தது. அப்பு உட்கார்ந்து வாசிக்க நல்ல மரக்கதிரை ஒன்று. மூலையில் ஒரு அரை அலுமாரி. குளியலறைக்கு அழைத்துச் செல்லும் வாசல் கதவு மூடியிருந்தது. கட்டிலின் அருகில் தொங்கிக் கொண்டிருந்த காலிங் பெல் அடித்தால் உதவிக்கு ஆள் வரும். அப்பு என்றும் போலவே வெள்ளை வாலாமணியும் சாரணம் அணிந்து இருந்தார். கட்டிலில் படுத்தவாறு இருந்தவர் எம்மை கண்டதும் எழுந்து உட்கார எத்தனித்தார். முடியவில்லை. நீங்க படுங்க அப்போ, நான் கட்டில கிட்ட இருக்கிறேன், எழும்பி கஷ்டப்பட வேணாம் என்று கூறி அருகில் அமர்ந்து கொண்டேன். அம்மாவும், எப்படி அப்பா, எல்லாம் வசதி தானே, நல்லா பார்த்து கொள்ளினம்மா, உங்களோட சாப்பாட்டில் சீனி சேர்க்க வேண்டாம் என்று சொல்லி இருக்க, இன்றைக்கு குளிப்பாட்டினவையலோ என்ற கேள்விக்கு அப்பா இல்லை என்று தலையாட்டியே பதிலளித்தார். மீண்டும் ஏதோ சொல்ல வேண்டும் போல் அவருக்கு தோன்றியிருக்க வேண்டும். முகத்தில் ஆழ்ந்த சிந்தனையுடன் கூடிய மௌனம், பறிபோன சொற்களை மீட்டெடுக்கும் மௌனம். மகள், நான் வீட்டுக்கு வந்து இருக்க போறேன் மகள், இஞ்ச ஏலாது, இஞ்ச இந்த அறைக்குள்ள தனிச்சு போயிட்டேன் புள்ள, பயமா இருக்கு மகள், இஞ்ச எனக்கு ஆறு இருக்கா என்ற போது அவர் உடல் குலுங்கி அடங்கியது. அப்புவின் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமல் அம்மா என் முகத்தை பார்த்தார். அப்புவின் கண்கள் பனித்ததை அம்மாவும் கவனித்தார். பையா, தனிச்சு போயிட்டேன் ராசா, சாப்பாடும் குளிப்பும் தான் வாழ்க்கை இல்லை பையா, குடும்பமடா குடும்பம், அது இஞ்ச இல்லை மகன் என்று என்னை பார்த்து சொன்ன வார்த்தைகள் இடியாய் என்னுள் இறங்கின. அப்போது அரைக்கதவு திறந்து கொள்ள அந்த வயோதிபர் மடத்தின் மேற்றன் உள்ளே நுழைந்து எம் எல்லோரையும் கண்களால் துளாவி, ஓ, ஐயாவை பார்க்க எல்லாரும் வந்திருக்காங்க போல என்று கூறி பின் அப்புவை பார்த்து, எப்படி ஐயா இருக்கிறீங்கள், எல்லாம் வசதி தானே, ஏதாவது தேவை என்றால் சொல்ல வேணும், என்ன சந்தோஷம் தானே என்ற கேள்விக்கு, ஓம், மெத்த சந்தோஷம், மெத்த சந்தோஷம் என்று தலையை ஆட்டியவாறு கூறி என் கண்களை ஏறிட்டு பார்த்தார் அப்பு. பின் அவர் கண்கள் தன் வலது கை விரல்களில் குத்திட்டு நின்றன. என் பார்வை அப்புவின் அந்த கை விரல்களில் குவிந்தது. பெருவிரல் ஆள்காட்டு விரலினூடாக நுழைந்து எம்மிருவருக்கு மட்டும் தெரிந்த அந்த ரகசிய சமிஞ்சையை உருவாக்கி காட்டிற்று. நன்றி.